அனைவருக்கும் வணக்கம். அத்தி மரத்தில் வேறு பகுதியில் காய் எழுவு தொங்குது பாருங்கள். இப்போ நான் வந்தோடனே ஒரு பழம் பிச்சுட்டேன். சரி, அத்தி மரம் இருக்கே, கிட்ட போய் பழம் இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு கிட்ட வந்தேன் பாருங்கள். நிறைய பழம் வந்து பழுத்து வேஸ்ட் ஆயிடுச்சுங்க. பழம்லாம் இது மாதிரி பழுத்து நானே இப்போ தான் பார்க்குறேன். இது ஹைப்ரிட்டு பத்தி பழம். அத்தி பழத்துலேயே மூணு வகை இருக்குல்ல, அதில் வந்து இது ஒரு ஹை ஹைப்ரிடு. இது பெரிய மரமாக இருக்கும், நல்லா வேரில் கொல கொலையாக காய் தொங்கும். இந்த இலையை நீக்கிட்டு காமிச்செல்லாம் அது இதில் கொலை எழுது காய் இருந்துச்சு பாருங்கள். ஒரு கொப்பில் அப்படியே ஒரு வேர் மாதிரியே வருது. ஒரு கொப்பில் வந்து அப்படியே முனி பகுதியில் வந்து அப்படியே அடுக்கடுக்காக காய் வந்து வச்சுருக்கு. ஒவ்வொரு காயும் பெருசாக இருக்குது. அந்த பழத்தை உடச்சி சாப்பிட்டு பார்த்தாங்க, புழுவெல்லாம் இல்லை, சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அந்த பழமே சுத்தமாக பழுத்து இருந்துச்சுன்னா அந்த பழம் வந்து நல்லா கொஞ்சம் சிவப்பு கலரில் உள்ளுக்குள்ளே இருக்குது. அந்த இப்போ உள்ளுக்குள்ள சின்ன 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 விதையாக இருக்குது. அந்த விதையெல்லாம் அந்த புழு இல்லாமல் லேசாக மேலே சுரண்டிட்டு சாப்பிட்லாம். இந்த இலையெல்லாம் நீக்கிட்டு உங்களுக்கு காமிப்பேன் பாருங்கள். இந்த இலை பகுதியில் வந்தால் இந்த இலை பகுதியை நீக்கிறேன் பாருங்கள், காய் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் செங்காங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் அந்த பழுக்கும். சூப்பராக சாப்பிட சூப்பராக இருக்குது. நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சவங்க நீங்கள் லைக் பண்ணுங்கள்.